கருடன் கொடுவருவாய் கொடுவரி நாகம் விண்ட நாகத்தின் வாயில் கப்படு தேரை மண்டு தேரையின் வாயில் அகப்படு வண்டு வண்டு தேனிக்குரு இன்பமே மாடிடு இன்பம் வானில் ஒரு கருடன் பறந்து கொண்டிருக்கிறது அந்த கருடன் வாயினில் ஒரு நாகம் இருக்கிறது அந்த நாகத்தின் வாயில் ஒரு தேரை இருக்கிறது அந்த தேரையின் வாயில் ஒரு தேன் வண்டு இருக்கிறது அந்த வண்டின் வாயில் அந்த தேன் வண்டு வாயில் கொஞ்சம் சிறு தேன் இருக்கிறது அந்த தேனை சிறிதும் கலக்கமெல்லாம் மயில்வோடு அந்த தேனியை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது அந்த தேனீயை சுற்றி பல ஆபத்துக்கள் பிணைந்திருப்பதை அறியாமல் அதை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறது அதுபோல் நம்மை சுற்றி நம்முடைய ஆத்மாவுக்கு புண்ணிய கணக்குகள் நனுமிதமை வரும் என்று அறியாமல் மானிட ஆன்மா சிற்றின்பத்தில் அலைந்து அலைந்து ஓடி அலைந்து இருக்கிறது இதை விடுத்து ஈசனை வணங்கி நற்கதி அடைவோம் ஓம் காளி ஓம் நம இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய மூலிகை மரம் வெட்பாலை அரிசி இதை நாட்டு பெயர்களில் கும்பம்பாலம் என்றார்கள் கும்பம்பாலை என்பவர்கள் இதனுடைய காய்கள் குச்சி குச்சியாக வரும் இது காய் காலங்கள் இல்லை இதனுடைய இலையை பறித்தாலே பால் வரும் பால் துளிரும் பால் துளிரும் இது பால் வருவதால் கும்பம் பாலை என்று பெயர் அதனுடைய காய்கள் இருக்கும் கொம்பு போல் இருக்கிறதால் கொம்பு உள்ள பாலை என்று இன்னொரு பெயராகும் இதற்கு அகராதி பெரிய வெட்பாலை அரிசி என்பார்கள் இது உடல் சூடுக்கும் சூடுக்கும் பயன்படும் அதிசய குணத்தை மருத்துவ குணத்தை நாம் இனி பார்ப்போம் இதை நாம் ஒவ்வொரு மூலியும் புடுங்கும் போதும் நாம் அதனிடம் சிமனிடம் வேண்டிக்கொண்டு கொண்டு அதனிடம் மன்னிப்பு கேட்டு நன்மைக்கு பயன்படுத்துவேன் என்று அதனிடம் ஆத்மரீதியாக ஒரு அனுமதி கேட்க வேண்டும் அதை வணங்க வேண்டும் அதை மரியோடு அன்பு கூர்ந்து வணங்கி தான் நாம் அதை தொட வேண்டும் ஓம் சிவமொழி பிரம்ம மொழி விஷ்ணுமொழி ஓம் ஜிவமொழி பிரம்ம மொழி மொழி ஓம் ஜிவமொழி பிரம்ம மொழி விஷ்ணு விஷ்ணு மொழி ஓம் ஜிவமொழி பிரம்ம மொழி மொழி இது இது பாலு இது பட்டைய பால் வரும் இது பட்டையே பால் வரும் இது மரத்திலே பால் வரும் அதனால வெப்பால் அரிசி என்று இதற்கு பெயர் பால் திருக்கும் பால் சுத்தம் இல்லது இந்த பால் வந்து நம் நம்முடைய இயற்கை மாட்டுப்பாலோடு சேர்ந்து நாம் சாப்பிடலாம் பால் உள்ள பால் சத்துள்ள மூலிகை இதை என்ன இதனுடைய மருத்துவ குணத்தை நாம் பார்ப்போம் இப்பொழுது இந்த வெட்பாலை அரிசி பட்டையில் பாலை பாலில் இந்த வெட்பாள அரிசியை போட்டால் அது உறைந்து தயிராக மாறிவிடும் அதை எப்படி சாப்பிடுது என்பதை நான் செய்து இதை காமித்துவிட்டு அதை கூறுகின்றேன் இப்பொழுது இந்த அரிசியுடைய அரிசியினுடைய மூலிகைத்தினுடைய தன்மை பார்ப்போம் அதிசய குணத்தை பார்ப்போம் இது பசும்பால் இது எப்படி பயன்படுகிறது என்பதை பார்ப்போம் இது சிறு நேரத்தில் கெட்டி இதுவாக ஆகிவிடும் தயிராக ஆகக்கூடிய சக்தி இதுக்கு இருக்கிறது இந்த பாலை தயிராக்கூடிய கெட்டியாக ஆக்கக்கூடிய சக்தி இந்த பட்டைக்கு இருக்கிறது இதில் இந்த வெட்பாளைய சூரிய பால் அந்த பாலுடன் சேர்ந்து வினைபுரிந்து அதை கெட்டித்தன்மையாக ஆக்குகிறது தயிர் ஓல் உயர உரைய வைக்கும் தயிர்வோல் உரைய வைக்கும் தயிர்வோல் உரைய வைக்கும் பாலை கெட்டியாக ஆக்கிவிடும் இப்பொழுது பால் ஆகிவிட்டது பால் தயிராக ஆகிவிட்டது ஆகிவிட்டது பாலை தயிராகக்கூடிய சக்தி இந்த வெட்பால் அரிசி பட்டைக்கு உள்ளது இப்போ இதில் இந்த பாலை கொட்டுவோம் பால் இறுகி தயிர் தயிர்வோல் ஆகிவிட்டது பாலில் அழந்த தண்ணி மட்டும் பிரிகிறது தயில் தைல்வூர் ஆகி ஆகிவிட்டது பால் இறுகி கெட்டி தைர்வோல் ஆகிவிட்டது இதை நாம் சாப்பிடலாம் பெண்கள் வெட்டச்சுடைக்கும் மூலச்சூடுக்கும் நாம் இதை சாப்பிட்டு கொள்ளலாம் பெண்கள் வெட்டச்சுடுக்கும் மூலச்சூட்டுக்கும் இதை சாப்பிடலாம் இப்பொழுது நாம் ஒரு மூலிகையை புடிங்கினால் அதை விட அதே மாதிரி மூலிகையை நாம் இருவதை உருவாக்க வேண்டும் அப்பொழுதுதான் அது நமக்கு சாபம் இருக்காது நாம் எந்த மரத்தையும் அழிக்கக்கூடாது கூடாது மூலிகா முடிந்தவரை ஒரு மரத்தை ஒரு ம ஒரு பட்டையை வெட்டுவதாக இருந்தாலும் ஒரு பத்து மரத்தை நடக்கூடிய புண்ணியத்தை செய்ய வேண்டும் ஒரு மனிதனுக்கு மிகுந்த புண்ணியம் எப்பவும் மோட்சம் எப்பவும் கிடைக்கும் என்றால் தன் வாழ்நாளில் ஒரு ஐநூறு நட்டு விட்டான் என்றால் அவனுக்கு தான் புனித மோச்சம் பல சேத்திரங்கள் போய் இருக்கிறத விட அதிகமான புனிதத்தன்மை மரங்கள் நடுவதிலே இருக்கிறது அதுங்க மரங்களையும் மூலிகளில் நட்டு வளர்ப்போம் நாம் ஒரு மூலிகை புடுங்கினாலே ஒரு மரத்தை இது இதுவண்ணாலே அது மிகப்பெரிய பாவம் அதுக்கு பதில் பல மடங்கான மரங்களை நாம் உருவாக்க வேண்டும் இயற்கையின் சூழ்நிலையில் நாம் மறந்து அதனுடைய மருத்துவ குணத்தை மட்டும் எடுக்க வேண்டியமே தவிர அதை வேரோடு பிடுங்கி அழிக்க கூடாது அழிப்பது சிவனின் பாரியில் இயற்கையின் பாரியில் அது விரோதமாகும் இயற்கை இயற்கையும் இயற்கை சார்ந்த வாழ்வையும் நாம் மேற்கொண்டு மூலிகையையும் நம்முடைய பாரம்பரிய வளர்ச்சியையும் நாம் உருவாக்குவோம் ஓம் காளி ஓம் நமச்சிவாய சித்தர்கள் சொன்ன வழியில் இந்த வெட்பாலை அரிசியை ஆடு மேய்ப்பவர்களும் மேய்ப்பவர்களும் ஆடு மேய்ப்பவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் அந்த ஆட்டின் பாலை பீச்சு தன்னுடைய தூச்சட்டியில் தன் சோறு கொண்டிருக்க தூச்சட்டியில் பீச்சு விட்டு இந்த பட்டையை ரெண்டு வெட்டி போட்டு விடுவார்கள் வெட்டி போட்டு ஒரு சிறிது நேரம் கழிச்சு ஒரு அரை நேரம் வைக்க வேண்டும் சிறிது நேரத்தில் என்னாக உறைந்து விடும் அதை அவங்கள் அவங்க சா தினமும் உணவாக சாப்பிடுவார்கள் உணவை விட மடங்கு சத்து இந்த பாலில் இருக்கிறது மாடு மேய்ப்பவர்களும் தங்கள் மதிய நேர பசிக்கு உணவு என்றால் மாட்டுப்பாலை பீச்சி அதனுடன் இந்த பட்டையை போட்டுவிட்டு அதை கட்டியாக அறுத்து சாப்பிடுவார்கள் இது ஒரு உயர்ந்த உணவாகும் இதை முறைப்படி சித்தர்கள் இயற்கை மொழியும் முறையும் பிரபஞ்ச முறையும் பாதுகாத்து வளர்த்துள்ளார்கள் அதன் வழியில் நாம் இயற்கை வழி செல்வோம் ஓம் காளி ஓம் நமச்சிவாய